அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது ஆஸ்திரேலியாவில் உள்ள கேவ் பீச். அந்த கேவ் பீச்சை கலக்கும் அதிரையர்களும் அதில் உள்ளனர். இந்த காணொளி லிஜெண்டரி டிஸ்கவரி என்ற சேனலுக்காக அங்குள்ள அதிரையர்கள் ஷூட் செய்து அனுப்பியது. அந்த சேனலும் இது ஒரு மாதத்திற்கு முன்பாக வந்துவிட்டது. இருந்தாலும் நமது சேனலில் உள்ளவர்களும் இதை காண வேண்டும் என்பதற்காக இந்த சேனலிலும் அதை நான் மீள்பதிவிடுகின்றேன். கண்டு ரசியுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இர்ஷாது, நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கீங்க?
எங்க வந்திய?
கேவ்ஸ் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ஆ,
ஆஸ்திரேலியாவில் one of the best beach இது.
அப்படியா?
ஃபேமிலிக்கு என்டர்டைன்மெண்ட் உள்ள பீச்சு.
ஓகே.
அடிக்கடி வாங்க.
எவ்வளவு தூரம் அங்கிருந்து சிட்னில இருந்து?
சிட்னிலேருந்து இது ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டரு.
ஓகே, எவ்வளவு மணி நேரம் டிரைவ் பண்ணி வந்தா?
ஆமா, ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரத்தில் வந்துடலாம் நீங்க.
எவ்வளவு? ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆகும்.
ஃபேமிலி அவுட்டிங் நல்ல இடம் இது. கிட்ஸுக்கு ஹாப்பியா இருக்கும்.
ஆஹா.
வந்து கலந்துக்கிடுங்க எல்லாரும். ஆமா
ஓகே. எப்படி உலகத்திலே அழகான பீச்சா? ஏதோ நம்ம இதெல்லாம் சொல்றேன்.
ஆமா, ஆஸ்திரேலியாவிலேயே ஒரு நாற்பத்தெட்டு பீச் இருக்கு.
ஆ,
அதுல இந்த பீச் தான் மோர் ரிப்பீட்டேட்டிவா மக்கள் வராங்களாம்.
ஓ, ரிப்பீட்டடா திருப்பி திருப்பி வர்றாங்க இங்கேயே.
வர்றாங்கன்னு Australia New South Wales record இருக்கு.
ஓ, ஓகே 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 ஓகே.
கண்டிப்பா வாங்க.
ஆ, பாக்கிறதுக்கு அழகா இருக்கு.
ஆமா,
என்ன ரொம்ப குகை குகையாவே இருக்கு.
குகை இருக்கு, குகைக்கு பின்னாடி பீச்சு, அதனால கேவ்ஸ் பீச்னு வச்சிருக்காங்க.
அதனாலயே இதுக்கு பேர் வந்து ஆ கேவ்ஸ் பீச்னு பேர் வச்சிருக்காங்க அதுக்காக. ஓகே ஓகே ஓகே.
மக்கள்லாம் இங்க இருக்காங்க.
நம்ம மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன இந்த சரப்தி அக்கா வந்திருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம கபீர் அக்கா முபாரக்குடைய வாப்பா கபீர் காக்கா வந்திருக்கிறாங்க.
நாங்கெல்லாம் வந்திருக்கோம். நீங்க யாருங்கோ?
ஆ காக்கா எங்க வந்தியா? என்ன இடம் இது?
என்னவோ கவுங்கிறாங்க. வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னைக்குதான் முத முத வந்திருக்கிறோம்ப்பா.
பதினஞ்சு வருஷத்துக்கு இப்பதான் வந்துக்கிறியா?
நாங்க ஊர் சுத்துற பழக்கம் இல்லை. இல்ல வந்த இடத்துல அப்படியே பொட்டி பாம்பா இருப்போம்.
சரி.
கிளம்பி வந்திருக்கிறோம். ஊர்ல இருந்து ரெண்டு கஸ்ட் வந்திருக்காங்க.
Okay okay.
அவங்களோட வருவோமே அப்படின்னு.
ஆ ஏ இஸ்ஹாக்கு நல்லா இருக்கிறியா?
வாப்பா இல்லையா?
ஆ
பேசலாம் வேணாமா?
என்ன செய்தி?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்லா இருக்கிறீங்களா?
என்ன எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
எங்க வந்தீங்கறியா?
ஆமா, ஏதோ கேவ் பேச்சுன்னு சொன்னாங்க.
தமிழ்ல சொல்லுங்க.
தமிழ்ல குகை குகைகளா?
குகைக்கடல்,
குகைக்கடல், குகை குகைவாசிகள்.
குகைவாசி, சூரத்துல் கஹ்ஃப்.
கரெக்ட். ஆமா, சூரத்தில் காவுக்கு.
காட்டுங்க அப்படியே.
ஆமா,
குகையை காட்டுங்க.
ஆனா ரொம்ப அருமையா இருக்கு உண்மையிலேயே.
குகைய பாருங்க அப்படியே.
இது வந்து பல குகைகள்லயே மலையை கிராஸ் உள்ளுக்குலேருந்து கிராஸ் பண்ணி வர்றது. இதுதான் வந்து அந்த நடந்து உள்ள கடந்து போ நடந்து போய் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் போறது போறதுக்கு உண்டான வழி இப்ப நம்ம போறது.
ஹாய். இப்ப இந்த குகைக்குள்ள போறோம் நம்ம. ஏன்னா மேல ஃபுல்லா மலைய குடைஞ்சு பாதை ஏற்படுத்தின மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போறோம். இது வந்து இது இன்னொரு பக்கம். இப்ப நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இந்த பக்கம் வந்து குளிக்கிறாங்க மக்கள். அந்த பக்கம் பாறைகளா இருக்கிறதுனால குளிக்க முடியறது இல்ல. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா, வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? இது வந்து காக்கா உங்க பேரு? பாக்கர் காக்கா. இம்ரானுடைய இம்ரானுடைய வாப்பா, ஜெயினுலாப்தி அக்காவுடைய சம்மந்தி. ஆமா, வாங்க, அப்படியே வாங்க. எப்படி இருக்குது காக்கா அந்த இடம்? நல்லா இருக்கு என்ன? ஆமா, மலையை குடைஞ்சு பாதை ஏற்படுத்தி. ஓ, எல்லாம் தமிழ் ஆட்களா? எந்த ஊர் உங்களுக்கெல்லாம்?
இது சிட்னி, இதுல சென்னை.
சென்னை. ஓகே, சென்னை. சென்னை தானா இல்ல வேற கிராமம்? ஓகே, நாங்க வந்து தஞ்சாவூர். தஞ்ச தஞ்சாவூர் பக்கத்துல பட்டுக்கோட்டைன்னு கேள்விப்பட்டிருப்பிய? ஆமா, பட்டுக்கோட்டைக்கு. அப்படியா?
இங்கதான் இருக்காரு.
ஓ, ஓகே ஓகே ஓகே, அது சரி. ஆமா, சிட்னில இருக்கோம். ஓப்பன்கிற இடத்துல இருக்கிறோம். ஆமா ஆமா.
நாங்க மாஸ்டன் பார்க்குன்னு.
ஆ, Marsden Park. Okay okay okay. Sydney இருக்கலாம். ஓ, விசிட்டிங் வந்திருக்கிறா? சும்மா. சந்தோஷம் சந்திச்சதுல. ஓகே, இப்ப நம்ம அந்த குகைக்குள்ள திரும்ப கிராஸ் பண்ணி வாங்க காக்கா அப்படியே. இந்த குகையை வந்து இது வழியா போறதா இருந்தா இது உயரம் ரொம்ப கம்மி, படுத்துக்கிட்டே தவண்டு போயிடலாம். இந்த பக்கம் போறதா இருந்தா நடந்து போகணும் அப்படியே. இப்ப அப்படியே நடந்து போறோம்.
இங்கதான் நம்ம வீடியோ ஆரம்பிச்ச நேரத்துல நம்ம மக்கள் அங்க இருந்தாங்க. இந்த பக்கம் யாரும் குளிக்கல. ஏன்னா இது வந்து நல்ல உயரம். ஆமா, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து கேவ் பீச்சு. நல்ல குகை குகையா இருக்குது. முழுக்க முழுக்க மலை பிரதேசமா இருக்கு. ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு இடம் இருக்காங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அருமையான பீச்சு. அல்ஹம்துலில்லாஹ், சூப்பரா இருக்குது. ஏன்னா கேவ்னு சொன்னா குகை இந்த இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில குகையில வந்து ஒரு சில குகையில நடந்து போயிடலாம், நடந்து கிராஸ் பண்ணலாம். சில குகையில தவண்டே போகலாம். இதுவும் அந்த மாதிரி தான் தெரியுது. இந்தா இந்த ஒரு ஓட்டை, ஆனா அதோட போய் நின்றுது அது இல்லக்க. ஆமா, கடல் அலைகள் இது வரைக்கும் வரும் போல இருக்கு பார்த்தாக்கா. உம் நல்ல அருமையான பீச்சா இருக்குது. சிட்னி சிட்னியிலிருந்து ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல நியூ காசல் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்துல இந்த பீச் இருக்கு. இந்த இது ரெண்டு சைடு. அந்த சைடு வந்து அந்த மலைக்கு அங்கிட்டால வந்து குளிக்கிறது மக்கள் அங்கிட்டால குளிக்கிறாங்க. இங்கிட்டு வெறும் பாறைகளா இருக்கிறதுனால அங்க யாரும் குளிக்கல. ஆனா சும்மா வந்து பார்க்கலாம், பார்க்கறதுக்கு ஓகே, அழகா இருக்கு. ஆமா, எல்லாமே சின்ன சின்ன குகை குகையா வருது. இல்ல சின்ன குழந்தைகளை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் அழகான பெரிய பெரிய பாறைகள். ஆமா, பெரிய பெரிய பாறைகள். எங்கப்பா ரொம்ப உயரமானது.
உம் எல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு வீடியோல சொல்ல தெரியும், ஒரு எப்படி நூறு அடி உயரமாவது இருக்கும் குறைஞ்சபட்சம். அந்த அளவுக்கு இங்க வந்து பாறைகள் இருக்கு. வாவ். அப்படியே நடந்தே அந்த பாறை வரைக்கும் போயிடலாம். ஆமா, உம் இதனுடைய தொடர்ச்சியா அந்த குகைக்குள்ள குகைக்குள்ள பூந்து போற மாதிரி இதை அப்படியே கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி அங்க போகலாம். தொடர் வீடியோவா அப்படியே எடுத்துருவோம். கடுமையான அலைகள் வருது. இதா இருக்கு குகை. அப்படியே இது பெரிய குகையா தெரியுது. ஆனா அந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணுமான்னு தெரியல.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time.